ஆத்தூர் சேடப்பட்டி பிரிவு நெடுஞ்சாலையின் குறுக்கே வாகனத்தை நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்ட அரசு பேருந்து ஓட்டுநரால் பரபரப்பு. திண்டுக்கல் மாவட்டம் ஆத்தூர் வட்டம் சித்தையன்கோட்டை பேரூராட்சிக்குட்பட்ட சேடப்பட்டி பிரிவு நெடுஞ்சாலையின் குறுக்கே அரசு பேருந்து ஓட்டுநர் வாகனத்தை நிறுத்தி போராட்டத்தில் ஈடுபட்டதால் பெரும் பரபரப்பு ஏற்பட்டது. இதில் வண்டி எண் TN 57 N 1982 மற்றும் ஓட்டுநர் ரவி, உரிமம் எண் 56750, நடத்துனர் உரிமம் எண் 66595. இருவரும் திண்டுக்கல்லிலிருந்து கம்பம் செல்வதற்காக வந்து கொண்டிருந்த போது அங்கே ஏற்கனவே இருசக்கர வாகன ஓட்டுநர் சாலையின் குறுக்கே தனது வாகனத்தை நிறுத்தியது அரசு பேருந்து ஓட்டுநருக்கு தெரிய வரவே வாகனத்தை நிறுத்திவிட்டார். பின்பு இருசக்கர வாகனத்தை குறுக்கே நிறுத்தியவர் ஜல்லிப்பட்டி ராஜா பேரன் என தெரிய வந்துள்ளது. மேலும் அவர் குடிபோதையில் இருந்ததாக கூறப்படுகிறது. முன்னதாக செம்பட்டி பேருந்து நிறுத்தத்தில் அரசு பேருந்து ஓட்டுநருக்கும் இருசக்கர வாகன ஓட்டிக்கும் தகராறு ஏற்பட்டதாக கூறப்படுகிறது. இதனால் குடிபோதையில் இருந்த ராஜா பேரன் என்பவர் ஓட்டுநர் நடத்துனர் இருவரையும் அருவருக்கத்தக்க வார்த்தைகளால் வசைபாடியதாக கூறப்படுகிறது. மேலும் நீங்கள் எங்கள் ஊர் பிரிவுக்கு வாருங்கள், நான் உங்களை பார்த்துக் கொள்கிறேன் எனவும் எச்சரிக்கை விடுத்ததாக தெரிகிறது. அதன் காரணமாகவே தனது இருசக்கர வாகனத்தை சாலையின் குறுக்கே நிறுத்தி விட்டு வாகனத்தில் அமர்ந்திருந்த ஓட்டுநரை காலணியால் தாக்கியும் தகாத வார்த்தைகளால் பேசியும் குடிபோதையில் ரகளையில் ஈடுபட்டார். மேலும் அருகில் இருந்தவர்கள் தடுக்கவே அவர் ஓடிவிட்டார். இதனை அடுத்து அரசு பேருந்து ஓட்டுநரும் அவருக்கு துணையாக அரசு பேருந்து ஓட்டுநர்களும் தனியார் பேருந்து ஓட்டுநர்களும் சாலையின் குறுக்கே வாகனத்தை நிறுத்திவிட்டு போராட்டத்திற்கு துணை புரிந்தனர். இதனால் அப்பகுதியில் சிறிது நேரம் பரபரப்பு ஏற்பட்டது. மேலும் தகவல் அறிந்து செம்பட்டி காவல்துறை துணை ஆய்வாளர் மற்றும் காவல் அதிகாரிகள் சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்து அவர்களுடன் பேச்சுவார்த்தையில் ஈடுபட்டனர். அதற்கு அரசு பேருந்து ஓட்டுநர் தனக்கு பாதிப்பு ஏற்படுத்திய நபர் மீது உரிய நடவடிக்கை எடுக்க வேண்டும் என கேட்டுக்கொண்டார். அதன் அடிப்படையில் துணை ஆய்வாளர் புகார் மனு கொடுக்கும்படி ஓட்டுநரை கேட்கவே அவரும் கொடுத்தார். பாதிப்பு ஏற்படுத்திய நபர் மீது உரிய நடவடிக்கை எடுப்பதாக ஆய்வாளர் கூறினார். பாதிக்கப்பட்ட அந்த அரசு பேருந்து தவிர மற்ற அனைத்து பேருந்துகளையும் போக்குவரத்திற்கு இடையூறு இன்றி அப்புறப்படுத்தினார். மேலும் இந்த நிகழ்வுக்கு காரணமான அந்த இருசக்கர வாகன ஓட்டி மீது வழக்கு பதிவு செய்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.
வாயில வர கண்டக்டர் மேல ஏறி சண்டை பிடிச்சி இழுக்கிறியான். கண்டக்டர் மேல ஏறி சண்டை பிடிச்சிட்டு அப்புறம் நான் ஏப்பா இப்படி செய்யற, உன்னை யாராச்சும் ஏதாவது பண்ணிருந்தா நீ சொல்லப்பா, நீ எதுவுமே பண்ணல, நீ எதுக்கப்பா செய்யற, யாரோ வெட்டிட்டாங்க குத்திட்டாங்கன்னு சொல்லி அவன் பாட்டுக்கு.
எந்த இடத்துல பிரச்சனை நடந்தது?
அங்க இருந்து அங்க எதுவுமே நடக்கல சார். இங்க தான் சார் பிரச்சனையே வந்து.
இந்த இடத்துல, அதாவது இந்த இடம் என்ன நடந்தது?
ஆமா தெரியல சார்.
சித்தையன்கோட்டை பிரிவுல.
இந்த இடத்துல சார் செருப்பு குட்டி ஏறியா சார்,
கல் எடுத்து எறிகிறான்.
மேல ஏறி சட்டையை பிடிச்சி இழுக்கிறியா சார். இவரை சட்டையை பிடிச்சி மேல இழுத்து இது பண்ணிட்டேன் சார்.
இவர் தான் நடத்துனாரா?
ஆமா சார்.
இப்போ இது சொந்தமா காவல்துறையில கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கீங்களா?
இந்த சொல்லியிருக்கா சார், எழுதி பெட்டிஷன் எழுதி கொடுத்துட்டு போங்கன்றாங்க.
இப்பதான் வந்திருக்காங்க சார். பெட்டிஷன் எழுதி கொடுத்துட்டு போங்கன்றாங்க சார்.
இதை எப்படி சார் இது பண்ண முடியும்?
பெட்டிஷன் எழுதி கொடுத்து நாங்க போவோம்.
பெட்டிஷன் எழுதி கொடுத்து நீ வண்டி எடுத்துட்டு போங்க, ஸ்டேஷன் கொண்டு வேண்டாம். என்ன ஒரு பாதுகாப்பு இருக்கு எங்களுக்கு? நாங்க எப்படி, எங்களுக்கு குடும்பம் இல்லையா?
அது கூட லோக்கல்ல இருக்க ஆளு
இல்ல எங்களுக்கு குடும்பம் இல்லையா?
என்ன பாதுகாப்பு இருக்கு?
எந்த ஒரு அடி எல்லா ஊர்லயுமே தமிழ்நாட்டுல ஊரா பூரா அடிச்சு அடிச்சு ஆஸ்பத்திரியில தான் கிடக்குறாங்க.
டிரைவர் கண்டக்டருக்கு என்ன ஒரு பாதுகாப்புமே கொடுக்க மாட்டேன்றாங்க. காலையில வத்தல்குண்டு பஸ் ஸ்டாண்ட்ல டிரைவர் கண்டக்டர் போட்டு அடிக்கிறாங்க.
கண்ணாடி உடைச்சதுக்கு சிஎஸ்ஆர் போடுவோம் படிக்கிறாங்க, என் பேர் போட மாட்டாங்க.
கல்ல விட்டு ஏறிடுறாங்க, செருப்ப கழட்டி ஏதோ பணாத இடத்துல பட்டு செத்து போயிட்டா என் குடும்பத்தை யாரு காப்பாத்துவா? என் குடும்பம் இல்லையா?
உங்களுடைய கோரிக்கை என்னன்னு நினைக்கிறேன். உங்களுடைய கோரிக்கை
எங்களுக்கு அடிப்படை பாதுகாப்பு ஒன்று வேணும், தொழில் பாதுகாப்பு வேணும்.
காவல்துறையிட்ட நீங்க கோரிக்கை விடுங்க, அவங்க அதுக்கான முயற்சி எடுப்பாங்க.